நாம எல்லாருமே இப்போ ஒரு பெரிய மாற்றத்துக்கு நடுவுல இருக்கோம் இல்லையா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, நம்ம வேலை, வாழ்க்கைன்னு எல்லாத்தையுமே மாத்திட்டு இருக்கு. ஆனா இந்த மாற்றத்தை சந்திக்க நம்ம டெக்னாலஜியை மட்டும் கத்துக்கிட்டா போதுமா? நிச்சயமா இல்ல. இது வெறும் டெக்னாலஜியை பத்தின விஷயம் கிடையாது. இது நம்ம மனநிலையை பத்தின ஒரு ஆழமான விஷயம். இந்த கேள்விய ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மள சுத்தி இருக்கிற உலகம் நம்ப முடியாத வேகத்துல மாறிட்டு இருக்கும்போது நம்ம சிந்தனைகள் மட்டும் அதே பழைய பாதையில சிக்கிக்கிட்டா என்ன ஆகும்? வாங்க, இதுக்கான பதிலைத்தான் நாம இன்னைக்கு தேட போறோம். நம்மளோட இந்த பயணம் 4 பகுதியா இருக்க போகுது. முதல்ல ஏஐ உருவாக்குற மோதல் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதுக்கு ஒரு வழிகாட்டுற தத்துவத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் செயலும் மாற்றமும் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். கடைசியா இந்த புது யுகத்துல உங்க உண்மையான மூலதனம் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். சரி, வாங்க நம்ம கதையை ஆரம்பிக்கலாம். இது டெக்னாலஜியை பத்தின கதை கிடையாது. இது பின்தங்கி போயிட்டோமோன்னு பயப்படுற ஒரு மனுஷனோட கதை.
கற்பனை பண்ணிக்கோங்க, வருஷம் 2025. நம்ம கதையோட ஹீரோ அமன். அவர் ரொம்ப கடினமா உழைக்கிற, தன் குடும்பத்தை நேசிக்கிற, நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான்.
அமனுக்கு வயசு 40. தன்னோட வாழ்க்கையில 20 வருஷத்தை ஒரு குறிப்பிட்ட வேலையில திறமைய வளர்த்துக்க செலவு பண்ணிருக்கார். ஆனா இப்போ அந்த 20 வருஷ அனுபவமே வீணா போன மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஏன் அவருக்கு அப்படி ஒரு உணர்வு? ஏன்னா அவர் 20 வருஷமா பார்த்து பார்த்து செஞ்ச வேலையில 60% இப்போ ஏஐ செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு நம்பர் அவர் சந்திக்கிற மாற்றத்தோட பிரம்மாண்டத்தை காட்டுது.
அமனோட மனசுல ஏஐ ஒரு பெரிய எதிரி. தான் குடும்பத்தை காப்பாத்த உதவிய அந்த வேலையை திருட வந்த ஒரு திருட மாதிரி அது தெரியுது. அவரோட போராட்டம் டெக்னாலஜியோட இல்ல, மாறிட்டு வர்ற காலத்துக்கேத்த மாதிரி தான் எண்ணங்களை மாத்திக்க முடியாத அவரோட இயலாமையோட தான்.
இங்கேதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிரச்சனை மாற்றம் இல்ல, மாற்றத்தோட வேகம். இந்த புது வேகத்துக்கு நாம ஈடு கொடுக்கலன்னா நாம பின்தங்கி போயிடுவோங்கிறது நிச்சயம்.
சரி, அமோனோட கதையிலிருந்து நாம எப்போ தீர்வு நோக்கி போகலாம். பயம் நிறைஞ்ச மனநிலையிலிருந்து ஒரு தெளிவான நோக்கத்தை நோக்கி ஒரு தத்துவ பயணம் இது. யுகரிஷி பரம்பூஜ்ய குருதேவ் பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா அவங்களோட இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகள் தான் நமக்கு வழிகாட்டி. நாம் மாறினால் சகாப்தம் மாறும். அதாவது மாற்றம் வெளியிலிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ளிருந்து தான் ஆரம்பிக்கணும். இதை நாம ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். நாம சந்திக்கிறது ஒரு டெக்னாலஜி சவால் கிடையாது. இது நம்மோட சிந்தனை முறையே மாத்த வேண்டிய ஒரு புரட்சி. ஏஐங்கிறது வெறும் ஒரு கருவிதான்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்வளவு அருமையா இருக்கு. ஒரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அது ஒரு சக்தி வாய்ந்த கருவி, ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கர் மாதிரி. இன்னொரு பக்கம் நம்மளோட நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அதுதான் வழிகாட்டுற பார்வை, ஒரு தொலைநோக்கு படைப்பாளி. தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ உங்களுக்கான முக்கியமான கேள்வி இதுதான். இந்த புது சகாப்தத்துல உங்களோட பங்கு என்னவா இருக்க போகுது? நீங்க ஏஐய இயக்குற ஒரு மிஷின் ஒர்க்கரா இருக்க போறீங்களா, இல்ல ஏஐக்கு வழிகாட்டுற ஒரு தொலைநோக்கு படைப்பாளியா மாற போறீங்களா? இப்போ தத்துவத்திலிருந்து நடைமுறைக்கு வருவோம். அமன் இந்த தத்துவத்தை எப்படி தன்னோட வாழ்க்கையில செயல்படுத்தி தன்னோட கதையே மாத்தினாருன்னு பார்க்கலாமா?
குருதேவோட இந்த வார்த்தைகள் அமனோட மனசுல ஒரு புது வெளிச்சத்தை பாய்ச்சிச்சு. அதுதான் அவரோட மாற்றத்துக்கான முதல் புள்ளி.
அந்த ஒரு நொடியில அமனோட பார்வை மொத்தமா மாறுது. அவர் ஏஐ ஒரு எதிரியா பார்க்கறத நிறுத்திட்டு தன்னோட திறமைகளை அப்டேட் பண்ணவும் தன்னோட வாழ்க்கையோட நோக்கத்தை மறுபடியும் கண்டுபிடிக்கவும் கிடைச்ச ஒரு வாய்ப்பா அதை பார்த்தார்.
அவரோட மாற்றம் மூணே ஸ்டெப்ல நடந்துச்சு. முதல்ல அவரோட 20 வருஷ அனுபவத்தை ஏஐ கருவிகளோட ஒருங்கிணைச்சார். ரெண்டாவதா, எனக்கு என்ன கிடைக்குங்கிற சுயநல சிந்தனையிலிருந்து என்னால என்ன கொடுக்க முடியுங்கிற சேவை மனப்பான்மைக்கு தன்னை உயர்த்திக்கிட்டார். மூணாவதா, ரொம்ப ரொம்ப முக்கியமா, தன்னோட அறிவை ஒழுக்கத்தோடவும் தார்மீகத்தோடவும் இணைச்சார்.
பாத்தீங்களா, எவ்வளவு ஆழமான கருத்து! உண்மையான மாற்றம் உலகத்தோட வேகத்துல இல்ல, அது நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்படுற சிந்தனையோட தரத்துல இருக்கு. வெறும் அறிவை விட ஒழுக்கத்தோட கூடிய அறிவு தான் இப்போ ரொம்ப மதிப்பு வாய்ந்தது.
இப்போ இந்த பகுதியோட மையப்புள்ளிக்கு வரோம். இந்த கதை அமனை பத்தினது மட்டுமில்ல, இது உங்களை பத்தினது. இந்த புது யுகத்துல உங்க உண்மையான சொத்து எது? திரும்ப திரும்ப செய்யற ஒரே மாதிரியான ரோபோ மாதிரி வேலைகள்ல இருந்து ஏஐ நமக்கு விடுதலை கொடுத்திருக்கு. இது ஒரு சுமை இல்ல, இது ஒரு வரம். ஏன்னா மனிதர்களாகிய நம்மோட உண்மையான ஆழமான வேலை இப்பதான் ஆரம்பமாகுது. குருதேவோட போதனைகள் படி இந்த ஏஐ சகாப்தத்துல உங்க உண்மையான மூலதனம் இந்த மூணு தூண்கள் தான். முதலாவது உங்களுடைய சிந்தனை சக்தி, இரண்டாவது உங்களுடைய பண்பும் குணநலனும், மூணாவது சமூகத்துக்காக நீங்க ஒதுக்குற நேரம், அதாவது உங்களோட பங்களிப்பு.
இறுதியா இந்த ஒரு விஷயத்த உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. பணம், பட்டம் இல்ல அனுபவம், இதையெல்லாம் விட இந்த புது யுகத்துல உங்களோட மிகப்பெரிய சொத்து உங்களுடைய புதிய மேம்பட்ட மற்றும் ஒழுக்கமான சிந்தனை தான். அதை வளர்க்க போறீங்களா, இல்ல காலம் உங்களை பின்தங்க வைக்க அனுமதிக்க போறீங்களா? தேர்வு உங்க கையில தான்.